சக்கரவள்ளி கிழங்கு அல்வா. அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு வேகட்டும். கிழங்கோட தோலை மட்டும் உரிச்சு எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா சாஃப்டாக அரைச்சி இது இருக்கட்டும். பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றி ஒரு கைப்பிடி முந்திரி லைட்டாக வறுத்து முந்திரியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரை கிலோ கிழங்குக்கு 200 கிராம் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் எடுத்துக்கலாம். நான் ரெண்டும் பாதி பாதி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லம் நல்லா கரைஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அரைச்ச கிழங்கை இந்த பாகுல சேர்த்து இதை நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விடணும். அப்பப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம் எடுத்துக்காது, கொஞ்ச நேரத்துலேயே ரெடி ஆகிடும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள். பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. வறுத்த முந்திரியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா halwa ready. Master of halwa. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, செம்மையாக இருக்குது.